வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. செருப்பு தைக்கும் ஒருவன் தினந்தோறும் அதிகாலையிலிருந்து இரவு வரை எவ்வித கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக பாடிக்கொண்டிருப்பான். பக்கத்தில் ஒரு பெரிய மாளிகையில் ஒரு பணக்காரன் வசித்து வந்தான். அவனுக்கு இரவில் சரியாக தூக்கம் வராது. அதிகாலையில் தான் சிறிது கண்ணயர்வான். அந்த சமயம் பார்த்து செருப்பு தைப்பவன் பாட ஆரம்பித்து விடுவான். பணக்காரனின் தூக்கம் கலைந்துவிடும். இப்படியே பல நாட்கள் நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அவன் செருப்பு தைப்பவனை தன் மாளிகைக்கு வரவழைத்து, உனது வருட வருமானம் எவ்வளவு என்று கேட்டான். நான் வருஷ கணக்கெல்லாம் பார்ப்பது கிடையாது, அன்றாட வருமானம்தான் எனக்கு, அதுவும் ஒரு நாள் கிடையாது என்றான் செருப்பு தைப்பவன். உன்னை நான் ஒரு பணக்காரனாக்க விரும்புகிறேன். இதோ 100 தங்க நாணயங்கள் இருக்கின்றன. இவற்றை கொண்டு போய் பத்திரமாக வைத்துக்கொண்டு அவசியம் நேரும்போது செலவு பண்ணிக்கொள் என்று கூறி பணக்காரன் தங்க நகைகளை கொடுத்தான். செருப்பு தைப்பவன் கரை காணாத சந்தோஷத்துடன் தங்க நாணயங்களை வாங்கி கொண்டு வீட்டில் பத்திரமாக ஓரிடத்தில் அவற்றை புதைத்து வைத்தான். அன்று முதல் அவன் பாடுவதை நிறுத்திவிட்டான். அவனுக்கு எப்போதும் தங்க நாணயங்களை பற்றியே ஞாபகம். அவற்றை காவல் செய்வதை விட வேறு வேலை எதுவும் செய்ய முடியவில்லை. யாராவது வந்து திருடிவிடக்கூடாதே என்று இரவிலும் கண் விழித்து கொண்டு உட்கார்ந்திருப்பான். ஒரு சிறு சலசலப்பு கேட்டாலும் ஓடிப்போய் நாணயங்கள் பத்திரமாக இருக்கின்றனவா என்று பார்த்துவிட்டு வருவான். இப்படி மன நிம்மதியிழந்து கவலையிலும் பயத்திலும் காலம் தள்ள அவனால் முடியவில்லை. ஒரு நாள் தங்க நாணயங்களை எடுத்துக்கொண்டு பணக்காரருடைய மாளிகைக்கு சென்றான். ஐயா, நீங்கள் கொடுத்த இந்த 100 நாணயங்களும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய பாட்டையும் என்னுடைய நித்திரையும் எனக்கு திருப்பிக் கொடுங்கள் என்றான்.